ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக. இன்றைக்கி நான் வந்து இந்த வீடி இன்னும் கொஞ்ச நாள் வீடியோவில் மதுரையை பற்றி பேசலான் இருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற ஸ்பெஷல் விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இங்கே வந்து மீனாட்சி அம்மனுக்கு மதுரைனால ஞாபகத்துக்கு வர்றது மீனாட்சி அம்மன் கோவில். அந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற விக்கிரகம் வந்து சாதாரண கல்லால் ஆனது இல்லை, மரகத கல்லால் ஆனது. அதுதான் மரகத மீனாட்சி. மரகத பச்சை கலர் இங்கே ஃபேமஸாக இருக்கும். அம்மனுக்கு யாராவது வேண்டுதல் இருந்தால் மரகத பச்சை கலரில் புடவை வாங்கி சாத்துவாங்க. அது ரொம்ப விசேஷம். இந்த மீனாட்சி ராஜமாதங்கி ரூபத்தில் இருக்கா. இவ வந் இவங்களை வந்து ஒரு கால் முன்னாடி வச்ச மாதிரி, வலது காலை முன்னாடி வச்ச மாதிரி தான் அந்த சிலை இருக்கும். நிறைய பேர் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அடுத்த தடவை வந்தால் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி மூக்குத்தி எப்போவுமே வைரத்தில் ஜொலிக்கும். இது ரெண்டும் ரொம்ப விசேஷம். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் என்னை உள்ள சன்னிதானத்துக்குள்ளே போகிறது டயத்தில் ஒரு வாசனை வரும். அந்த குங்குமம், தாழம்பு குங்குமம் வாசனை, அதுதான் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த சன்னிதானத்தில் கொடுக்குற குங்குமம் வந்து வீட்டில் கொண்டு போய் நம்ம வச்சுருந்தா எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாது. இதுக்கு ப்ரூஃப் இருக்குது. அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோவிலில் சுற்றி இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தின்னு அம்மன்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிக்கலாம். இதுதான் இன்றைக்கி நான் சொல்கிற மீனாட்சியோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இரண் இது ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான விஷயங்களை போடலான் இருக்கேன். உங்களுக்கு பிடி பிடிக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தாலும் இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சுவாமி கும்பிட்டிங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். இங்கே மீனாட்சிக்கு ஒவ்வொரு நேரத்துலேயும் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி மத்தியானம் பன்னெண்டு மணி உச்சிக்காலத்து பூஜையில் அலங்காரம் உண்டு. காலையில் ஒரு அலங்காரம் உண்டு. அதே மாதிரி ராத்திரி ஒயிட் கலர் ட்ரெஸ் தான் அம்மனுக்கு, green colour border white dress போட்டு போ கட்டி விடுவாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் எந்த கால பூஜை கிடச்சாலும் வந்து பாருங்கள், அம்மன் தரிசனம் பண்ணுங்கள். இனி அடுத்த முக்கியமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி.